சும்மா இருந்துட்டு இப்ப மீட்க போராடுவோம். எங்கிட்டு எங்க போய் போராடுவ? நுட்பமா கவனி. எல்லாத்தையும் உனக்கு நுட்பமா அளக்க வச்சான். பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் பாசிஸ்ட், தமிழ் தமிழ்னு ஏன் சாகுறீங்க? தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? தமிழ் படிச்சா பிச்சை எடு கூட லாய்க்கப்படாது. தமிழ்ல என்ன இருக்கு? தமிழ் சனிய, அதை விட்டு ஒளிங்க சொன்னது யார்? நீ போற்றுகிற உங்கள் பெரியார். தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னது அவர்தான். ஆனால் கடைசி வரை தமிழே எழுதி தமிழே பேசி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்பதை நீ மறந்து விடக்கூடாது. அவங்க சாதிச்சுட்டாங்கடா. எதுல சாதிச்சுட்டாங்க? சாதி ஒழிப்பு இல்ல, சமூக நீதி இல்ல, பெண்ணிய விடுதலை இல்ல. எதுல சாதிச்சாங்கன்னு நினைக்கிற? உன் மொழியை அழிப்பதில் சாதிச்சிட்டாங்க, முடிச்சிட்டான். இப்ப தமிழ்னு பேசினா நீ வேற்றுக்கிரக ஒரு வாசி போல உன்னை பார்ப்பான். யார் அவன்? தமிழ நம்மடா. இப்ப அண்ணனை பாக்குறான்ல அவன், ஐய செப்பரேட்டிஸ்ட், பாசிஸ்ட், தமிழ் நேஷனலிஸ்ட். நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் உங்களை எல்லாம். நான் 6 மாசம் தானடா, நான் 6 மாசம் தானே. உங்க லிஸ்டை விட என் லிஸ்ட் பெரிய லிஸ்ட். எப்படி மொழியிலிருந்து வெளியேற்றி இப்படி வெளியேற்றினான். நீ என்ன பண்ணிட்ட? ஓ தமிழ், ஒரு இடத்துல ஆங்கிலம் படி, ஆங்கிலம் அறிவு அப்படிங்கும்போது நீ என்ன கேட்டிருக்கணும்? அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும் நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? பலாயிரக்கணக்கான உயிர் சொற்கள், கலை சொற்கள், வேர் சொற்களை ஆங்கிலத்திற்கு பிச்சை போட்ட மொழி உன் தாய்மொழி என்பதை நீ ஏன் அறியல? நம்ம பிள்ளைகள்லாம் பேசுறாங்களாடா, நான் சொல்லும்போது சிரிச்சேடா. பேர்ட் அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லில்ல, இது எந்த மொழி சொல்? பேர்டுங்கிறது என்ன? பேர்டுன்னா தமிழ்ல பேடு, பேடு, குயில் பேடுன்னு பாடுறாங்களாடா, குயில் பேடு. நீயோ மூன்றாம் பிறையில எங்க அப்பா இளையராஜா இசையில பேடு, நீயோ குயில் பேடு அப்படின்னா என்ன? பேடுனா பறவைன்னு அர்த்தம், பெண் பறவைன்னு அர்த்தம், பெண்ணுன்னு அர்த்தம். உனக்கு புரியுதா? பல சொற்கள். அவன் சடன்கிறான், உன்னுடைய உடன் அவனுடைய சடன், உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு, உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு. ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறான்டா அவன். உன்னுடைய தாக்கு ஏர்போர்ட் அட்டாக்கு.
அடுத்தவன் மொழி எனக்கு எப்படா அறிவாகும்னு நீ ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? ஆங்கிலம் படிச்சவன்லாம் அறிவாளியாடா? ஆங்கிலம் படிச்சவன்டா அயோக்கியத்தனம் பண்ணி பூரா நிறைய கொள்ளை அடிக்கிறான் இங்கிலீஷ்ல பேசி. ஏடா டேய், இந்த நாட்டுல இங்கிலீஷ் இடியட்ஸ் தான்டா அதிகமா இருக்கான். இங்கிலீஷ் பேசினா இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது? வெள்ளைக்கார நாட்டுல பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவான்டா, அவன் தாய்மொழிடா. பைத்தியக்காரா பைத்தியக்காரா. டேய் உணர்ந்து தெளி, முதல்ல தெளி. அத சொன்னாம்பார், அங்க நீ ஏமாந்த. எத்தனை நாடுகள் ஆங்கிலம் தாய்மொழியா இருக்கு? ஐரோப்பிய நாட்டுல எந்த நாட்டிலேயாவது இங்கிலீஷ் இருக்கா? பிரான்ஸ்ல போய் நீ இங்கிலீஷ் பேசிடுவியா? நீ உன்னை மதிப்பான்னு நினைக்கிறியா? பைத்தியக்காரா பைத்தியக்காரா. இந்தி படிச்சா வேலை கிடைக்கும். அப்புறம் எதுக்கடா 1.5 கோடி பேர் இங்கே வந்து பிச்சை எடுக்கிறேன்? பைத்தியம். ஏண்டா இது? பாரு, நுட்பமா பாரு. உன்னை ஒன்னொன்னா வெளியேற்றிட்டு வந்தானா இந்த இந்தியன் திராவிடன் கடைசி அங்கே பண்றான் பாரு. மெதுவா வந்து வரலாற்றிலிருந்து வெளியேற்றி, மொழியிலிருந்து வெளியேற்றி, வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிட்டான். சாமி கும்பிடாத, கடவுளை நம்புகிறோன்னு காட்டு மிராண்டி, கடவுளை வழிபடணும் முட்டா பைய கொட்டா பைய, நேரம் இங்க வா, கோயிலிருந்து வெளியில வா, வெளியில வா, வெளியில வா, எங்க வா, என் புதகுலிய கும்பிடு. ஏய் சிரிக்காதரா. நேரம் அங்கிருந்து கூட்டிட்டு போய் கருணாநிதி சமாதி, அண்ணா சமாதி, ஐயா ராமசாமி ஐயா சமாதி, ஜெயலலிதா சமாதியில விழுந்து கும்பிடுறான்டா, காவடி தூக்குறான்டா, பால் காவடி எடுக்கிறான்டா, மொட்டை அடிக்கிறான்டா, பைத்தியக்காரப்பல. நீ வாடா இங்க மெரினா கடற்கரைக்கு வாடா. அந்த கோபத்துல சொல்றேன், ஒரு நாள் பேத்து எடுக்கிறேன்னு சொல்லிக்க, ஒரு நாள் அதான் பேத்து எடுக்கிறேன். டேய் நீ சிரிக்க நம்ப மாட்டற, காணொலி இருக்கு பாருடா. கோயில்ல போய் வழிபடுகிறது அறிவு கட்டதனம், முட்டாள்தனம், காட்டு மிராண்டித்தனம்ட்டு ஐயா ஏவா வேலு ஐயா கருணாநிதி சமையல கட்டடிக்கிறாரு. கட்டடிச்சு பாடுறா படுறா. பைத்தியக்காரா பைத்தியக்காரா. இவங்கள போய் நம்புறிய? டேய் உன்னை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிய, மொழியிலிருந்து வெளியேற்றி, கோயிலிருந்து வெளியேற்றி, கடைசி இருந்துட்டான் உழைப்புல இருந்து வெளியேற்றிட்டான். இப்ப என்னை பாடுறா, மீன் பிடின்னு சொல்லு, மீன் பிடிக்கணும் குலத்தொழில், ஆடு மாடு வளர்க்கணும் குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம், என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பானா காசும் ஓத்தா கொடுப்பானா? டேய் பைத்தியக்கார பொண்ண, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பன ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சான் பைத்தியக்கார பையல. பைத்தியக்கார பையல பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டாப்பழ. டாக்டருக்கு படிச்சுட்ட 1.5 கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க ஒப்பம் கட்டுவானா உங்க ஆத்தா கட்டுவாளா?
அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பா கட்டணும். அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சான் கட்டணும், வேளாண்மை பார்த்தா கட்டணும், தேங்காய் வெட்டி வித்து தான் கட்டணும். டேய், இப்ப இருக்கிறவனை தான் கொல்லணும். அண்ணன் சொல்றது புரியுதா? இது என்ன பண்ணுவா தெரியுமா? படி, படிச்சிரு படிச்சிரு, படிச்சுட்டேன் வேலை. 3500 பேருக்கு 3500 வேலைக்கு 13 லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிற்கிறான்டா. இப்ப என்ன தெரியுமாடா, போராட வாசி மேன் கூப்பிடுறான். அதுக்கும் பிரவாரமாக தான் நிக்க வேண்டியது இருக்கு. யார்ட்ட யார்ட்ட இந்த ராமசாமி வாரிசுகள்கிட்ட சிக்கிக்கிட்டு அவன் படுற பாடு பாரு. படி டாக்டர் ஆயிட்டேன், யாருக்கு வேலை பார்க்கறது? தனியார் முதலாளிக்கு. இந்த 3 கோடி ரூபா கட்டு படிச்சு வெளியில ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன், கிட்னி எடுத்துருவான.